ஐயா வணக்கம்.
வணக்கம்.
இந்த கரூர் சம்பவம் வந்து பார்த்தோம்னா முழுக்க முழுக்க காரணம் விஜய் அவர்கள் தான் சொல்லிட்டு நிறைய பேர் சொல்கிறாங்க. நீங்கள் அந்த வீடியோவை பார்த்துருப்பாங்க, உங்களுடைய கருத்து என்ன?
இது கரூரில் நடந்த அந்த சம்பவம் மிக துயரமானது. அத்தனை அந்த தமிழ் உயிர்களுக்கும் என் ஆழ்ந்த இரங்கலை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன். இது இந்த கரூரில் நடந்த சம்பவம், இது முன்னெச்சரிக்கையாக இது நடைபெறக்கூடிய எதிர்பார்த்த ஒன்றுன்னு தான் சொல்லலாம். அந்த அளவுக்கு ஏன் என்று சொன்னால், நம்மளுடைய மொபைல் ஜேர்னலிஸ்டில் முதல் பிரச்சார கூட்டத்தை திருச்சியிலே கடை பிரச்சாரத்துக்கு வருகின்ற பொழுதே நீங்கள் எடுத்து பார்த்தால் தெரியும். அங்கே ஏர்போர்ட்ல இருந்து விஜய் அவர்கள் திருச்சி ஏர்போர்ட்ல இருந்து மரக்கடை வருவதற்கு 8:30 மணிக்கு திருச்சி ஏர்போர்ட்லேருந்து கிளம்புகிறார். ஆனால் மரக்கடைக்கு அவர் வருகின்ற நேரம் மணி 3 மணிக்கு பிரச்சாரத்துக்கு அங்கே வருகின்றார். அந்த அளவுக்கு கூட்டம் வருது. அதில் வெயில் தாக்கத்தில் வரும்பொழுது நானே பேசியிருக்கின்றேன், நீங்கள் சொகுசாக காரில் உட்காந்துட்டு உள்ளேருந்து அந்த கண்ணாடி வந்து அந்த காருடைய அமைப்பு நீங்கள் வருகின்ற இது சரியாக மக்களுக்கு தெரியவில்லை. நீங்கள் சொகுசாக ஏசியில் வாரீங்க, உங்களுக்கும் ஒன்றுக்கு வரும், அவசரத்துக்கு பசி எடுக்கும், உங்களுக்கு இந்த பிரச்சனை என்று சொன்னால் மக்களிலே வெயில் கொளுத்து வெயிலிலே காத்து கிடக்கின்றவருடைய நிலைமையை நீங்கள் அறிந்து அதுக்கு தகுந்தால் போல் நீங்கள் வர வேண்டும் என்று சொன்னேன். கிட்டத்தட்ட இது 3வது ரவுண்டில் முடிஞ்சு வச்சு மிக வேதனையோடு பேசிக்கிட்டு இருக்கிறேன்.
இந்த மூணாவது ரவுண்டு நீங்கள் முடிஞ்சு இது யாருடைய நீங்கள் தவறுன்னு நினைக்கிறீங்க? என்னன்னா சொன்ன டைமுக்கு ஒரு வரல. ஏன்னா காலையில் முதல் ஸ்பாட்டே வந்து 8:30 மணிக்குன்னு சொல்கிறாங்க. சரி 9 மணிக்கு வச்சா கூட அவர் வீட்டிலேருந்து கிளம்பும் போதே 8:30 மணிக்கு தானே கிளம்புறாப்புல.
ஏங்க, இது வந்து எல்லா அரசியல் தலைவர்களும் நீங்கள் ரெண்டு விஷயம் பார்க்கணும். எடப்பாடியார் வந்து 234 சட்டமன்ற தொகுதி வாரியாக பிரச்சாரம் செய்து வருகிறார். கரூரிலே அதே சம்பவம் நடந்த இடத்துல தான்
அதே சந்தில் தான் வந்து 3 நாளைக்கு முன்னாடி நடந்தது.
3 நாளைக்கு முன்னாடி வேலுச்சாமிபுரம், கரூர் வேலுச்சாமிபுரத்திலே எடப்பாடியார் அவர்கள் பிரச்சாரம் செய்கிறார்.
ஆமாம்,
ஆனால் அங்கே நல்லா நீங்கள் கவனிக்கணும், கரூரிலே தொகுதி வாரியாக எடப்பாடியார் சட்டமன்ற 234 தொகுதி வாரியாக வருகின்ற பொழுது அந்த வேலுச்சாமிபுரத்திலே எடப்பாடியார் பேசுகின்றார். அங்கே 15,000 பேர் அந்த இடம் கூடுகின்ற இடத்திலே எடப்பாடியார் பேசிவிட்டு சொல்கிறார் தொகுதி வாரியாக. ஆனால் அதே இடத்திலே விஜய் அவர்கள் பேசுவது ஒரு மாவட்டம் முழுவதும், ஒரு மாவட்டத்திற்கு 6 சட்டமன்றம், 6 சட்டமன்ற தொகுதி மக்களும் கூடுகின்ற இடமாக அதே வேலுச்சாமிபுரத்தை ஒதுக்குகின்றார்கள். இங்கே தான்
திருப்பூர்லேருந்து எதுக்கு விஜயை பார்க்க வரணும்? நீங்கள் ஃபஸ்ட்டு அதை சொல்லுங்கள். அங்கே பேட்டி கொடுக்குறவங்க சொல்கிறாப்புல, நான் திருப்பூர்லேருந்து வரேன். எதுக்கு நீ திருப்பூர்லேருந்து வரணும்?
இல்லை, அதாவது இது வந்து இடைத்தேர்தல் நடந்துச்சு அப்படின்னா தெருவுக்கு ஒரு தெருவுக்கு ஒரு எம்எல்ஏவை ஒதுக்க, 100 பேருக்கு ஒரு எம்எல்ஏ ஒதுக்கின வரலாறு ஈரோடு இடைத்தேர்தலாக இருக்கட்டும், நீங்கள் மற்ற இடைத்தேர்தல் நடந்த இடங்கள்ல பார்த்தீங்கன்னா தெரியும். அதெல்லாம் இப்போ பேசலை. தவறு தமிழக வெற்றி கழகத்தினுடைய கட்சியையும் பொறுப்பேற்க வேண்டும், காவல்துறையும் முழு பொறுப்பேற்க வேண்டும். ஏன்னா
விஜய் அவர்கள் பேசும்போது சொன்னார், காவல்துறை எங்களுக்கு நிறைய ஒத்துழைப்பு கொடுத்தது, மிக்க நன்றின்னு அந்த மேடையில் சொல்கிறாரு. இதுக்கு நீங்கள் என்ன பதில் சொல்றீங்க?
ஏங்க இது வந்து எல்லாரும் சொல்ல, ஏங்க நீ என்ன பேசினாலும் நீ ஒரு கட்சி தலைவன், திருச்சியிலே நீ 8 மணிக்கு கிளம்பி 3 மணிக்கு தான் போக முடியுது. அடுத்தது நீ அடுத்த ரவுண்டு எங்க உங்க நாகப்பட்டினம் போறீங்க, திருவாரூர் போறீங்க, கூட்டம் அலமோதுது, வந்து கட்டுக்கடங்காத கூட்டம், தன்னெழுச்சியாக வருகின்ற கூட்டம், கட்சி கூட்டிய கூட்டத்தை விட தன்னெழுச்சியாக அங்க கூடுகின்ற கூட்டத்தை நீ பார்த்தாச்சு. அப்ப நீங்க என்ன செய்யணும்? நான் இதே நீங்கள் Mobile Journalist திருச்சி விஷயத்தை நாங்கள் நம்மள அந்த விமர்சனம் செய்கின்ற பொழுது சொன்னது தான் திரும்ப சொல்கின்றேன். நீ அங்கே குளிர்ந்த குழு குழு வாகனத்துக்குள்ளே நீ வருகின்றீர்கள், இங்கே கொளுத்தும் வெயிலிலே பல மணி நேரம் காத்து கிடக்கின்றார்கள். நான் என்ன சொன்னேன், விஜயகாந்த் மண்டபத்துக்குள்ள நான் சிக்கி சீரழிஞ்சிருக்கிறேன். 2 மணி நேரம் 2000 பேர் கூடுகின்ற, 1000 பேர் கூடுகின்ற இடத்துல 2000 பேர் கூடிவிட்டார்கள். மூச்சு திணறி நான் அன்னைக்கே நான் செத்து தொலைஞ்சிருப்பேன். போன விஜயகாந்தோடைய நினைவு நாள் அன்னைக்கு நான் போய் சிக்கியிருக்கிறேன். அங்க கூட கட்டை கட்டி வரிசையாக போகின்ற நிலைமையில ஒரு ரோ போகும்போது ஒரு கட்டையை தள்ளி விட்டுறாங்க. நான் சத்தம் போடுற வீடியோக்கெல்லாம் எடுத்து பார்த்தா தெரியும். இந்த ஆண்டு 1000 பேர் இருக்க வேண்டிய இடத்துல 2000 பேர் வரும்போதே நான் அவசரப்பட்டு உயிர் பிழைத்து வந்த நிலைமையில கரூரிலே கட்டுக்கடங்காத கூட்டம் வருகின்ற பொழுது ஏங்க ஒரு இடத்துக்குள்ள செம்பரம்பாக்கம் ஏரியை திறந்து விட்ட மாதிரி இன்னைக்கு சென்னையிலே செம்பரம்பாக்கம் ஏரி எப்படி திறந்து விடப்பட்டதோ, அதுல எப்படி சென்னை மாநகரம் தத்தளித்ததோ அதே நிலைமையிலே தான் கரூரிலே அந்த கணக்கற்ற கூட்டம் வருகின்ற பொழுது காவல்துறையினர் மயில புடுங்கிட்டாங்க இருந்தாங்க.
காவல்துறை 500க்கும் மேற்பட்டவர் அங்கே தானே இருக்கிறாங்க.
ஏங்க 500 பேர் 1000 பேர் இருக்கட்டும், வருகின்ற கூட்டம் இந்த இடத்துல 10,000 பேர் நிரம்பியாச்சுன்னு அடுத்து என்ன செய்யணும்? நீ நல்ல
அவங்க லெட்டர் கொடுத்துக்கிறது 10,000 பேர் தான் வருவோம்னு சொல்லியிருக்காங்க.
அது வழக்கம். நானும் உண்ணாவிரதம் நான் நடத்திருக்கிறேன், பொதுக்கூட்டம். இது எல்லாருக்கும் 20 விதிமுறைகளை சொல்லுவாங்க, இப்படித்தான் இருக்கணுமாங்க. அதெல்லாம் வந்து காவல்துறை செய்யக்கூடிய விதிமுறை. நீ அங்க 10,000 பேருக்கு மேல அந்த கூட்டம் அந்த இடத்துல 15,000 பேர் கூடுவாங்க, ஃபுல்லாயிருச்சு. என்ன செஞ்சிருக்கணும்? அந்த இடத்துல 4 பக்கமும் வளைச்சு இதுக்கு மேல போக முடியாது. உடனடியாக விஜய்க்கு தகவல் சொல்லி இனிமேல் இழவு விழுந்தால் நீ தாண்டா பொறுப்பு என்று சொல்லி அந்த 3 பிரிவாக பிரித்து, ஏன் நீங்க அங்க கரூரிலே 3 இடம் கேட்கிறாங்க, காவல்துறை என்ன செய்திருக்க வேண்டும்? ஒரு இடத்துல மொத்தமா போய் அழுத்தி கொண்டு போய் இந்த தமிழினத்தை பகுத்தறிவு பூமி, பன்னாடு பூமி என்று சொல்லக்கூடிய தந்தை பெரியார் வாழ்ந்த பூமியில 42 இழவுகள் விழுகிறது என்று சொன்னால் பிறகு என்னடா மயிலுக்கு இந்த பகுத்தறிவு பூமி?
ஒரு கூட்டத்தை காவல்துறை கண்காணித்து 15,000 பேர் கூடுகின்ற இடத்துல நீ அந்த 15,000 கூட்டத்துக்கு மேலே வந்து விட்டால் நான்கு புறமும் மறித்து அந்த கூட்டத்தை நிறுத்திவிட்டு அந்த விஜய்க்கு நாமக்கல்லிலிருந்து வருகின்ற பொழுதே, ஏ நீ வந்தால் 15,000 பேருக்கு மேல ஆயிப்போச்சு, இன்னும் அழுத்தம் கொடுத்தா ஒரு வண்டி கிழித்து கொண்டு உள்ளே நுழைகின்ற பொழுது அந்த அழுத்தத்திலே சிதறி விடுவான், செத்து தொலைவான். ஆகவே நீ அந்த கரூரிலே 3 இடங்கள் கேட்டார்கள். அந்த அந்த வேலுசாமிபுரத்துக்கு முன்பாகவே நீ வேனிலே ஏறி தயவு செய்து அங்கே நாம் நினைத்த அளவுக்கு அதிகமான கூட்டம் அங்கே வந்து விட்டது. ஆகவே தயவு கூர்ந்து 3 இடத்துல பிரிச்சு மேடையில ஏறி எங்க கூரையை பிச்சு கொண்டு போறாங்க. தன்னால அழுத்தம் தாங்க முடியாம அந்த ஜெனரல்
ஐயா உங்களுக்கே தெரியும் அது அணில் கூட்டம் அப்படின்றது உங்களுக்கே தெரியும்.
ஏங்க
ஒரு நான் என்ன சொல்றேன், கரண்ட் கம்பத்து மேலே ஏறுவாங்களா?
ஏங்க அதாவது
இல்லை நான் ஜென்ரேட்டர் வச்சிருக்காங்க, அது மேலே எவனா ஏறுவானா?
ஏங்க அழுத்தம், நீங்க மெயின் ரோட்ல 15,000 பேர் கூடுகின்ற இடத்துல செதறி போகும்போது அழுத்தத்துல அவன் பேனரை கிழிக்க, சொந்த பேனரையவே நீங்க இதே நீங்க நாகப்பட்டினம் கூட்டத்துல பார்க்க சொந்த பேனர், பெரிய பேனரை கிழிச்சிட்டு தான் வெளியில வர. ஏன்னா அவனால அந்த ஒவ்வொரு சம்பவமும் திருச்சியிலே கூடுகின்ற கூட்டமும் அங்கேயும் பேனர் கிழிக்கப்படுகிறது, நாகப்பட்டினத்துல பேனர் கிழிக்கப்படுகிறது, சொந்த கட்சிக்காரனே கிழிக்கக்கூடிய நிலைமை அங்க வருது. ஏன்னா கட்டுக்கடங்காத கூட்டம், அது ஒரு தடையா இருக்குங்கிறது என்பதற்காக பார்க்க வேண்டிய ஆர்வத்தில் சொல்றாங்க. இது அணில் குஞ்சு மயில் குஞ்சுங்கிற பேச்சுக்கு இடமில்லை. இது வந்து அந்த இளைஞர்கள் ஒரு ஆர்வத்திலே வந்து பார்க்கின்றார்கள். அதை நம்ம வந்து நம்ம எதுவும் குறை சொல்ல முடியாது. ஆனால்
குழந்தை குட்டியோட வரவேணான்னு தானே சொல்றாரு, எதுக்கு நீங்க குழந்தை குட்டியோட வரணும்?
ஏங்க அதுதான் சொல்றேன், அது இவர்கள் மேலும் வந்தவர்கள் மேலையும் இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து கரெக்டாக கர்ப்பிணி பெண்கள் வர வேண்டாம், குழந்தைகள் வர வேண்டாம், பையன்களை சிறு வயது பையன்கள் வர வேண்டாம் என்றெல்லாம் கட்டுப்பாடு சொல்லியாச்சு.
கர்ப்பிணி பெண்கள் வர வேண்டாம்.
இந்த வண்டி போவதற்கு முன்னாலும் சொல்றாங்க. இது வந்து அன்பால் வந்த கூட்டம், அலையலையாக ஆர்ப்பரித்து வந்த கூட்டம்.
ஓட்டு இல்லாதவங்களாம் அந்த இடத்துல வந்து தற்கூரித்தனமா பேசுறான். இதெல்லாம் நீங்க என்ன சொல்றது?
இல்ல இல்ல, அதுதான் இது வந்து இது ஒரு சாபக்கேடாக ஒரு பகுத்தறிவு பூமியில பக்குவமாக விரட்டி காவல்துறையை இந்த வயசுக்கு மேல இங்க போகாதே, இந்த 15,000 பேர்ல அந்த 4 இழுப்பு இழுத்து அந்த மாசமா இருக்கிறவங்க, கர்ப்பிணி பெண்களாக கை குழந்தையோட வந்தவங்கள நாயே செத்து தொலைஞ்சுன்னு அப்பயே இவங்க கட்டுப்படுத்தி முதல்ல இடத்த காலி பண்ண வச்சிருக்கலாம் காவல்துறை. இது நான் என்ன சொல்றேன்னா, ஒரு உள் விளையாட்டு அரங்கம், இளையராஜா நிகழ்ச்சி நடந்த மாதிரி உள் விளையாட்டு அரங்கத்திலே நீ ஒரு நிகழ்ச்சி நடத்தியிருந்தால், அது அந்த ஒரு கல்யாண மண்டபத்திலே நிகழ்ச்சி நடத்தினால் அந்த நிகழ்ச்சி நடத்துவருடைய பொறுப்பு. ஆனால் இது பொது இடத்திற்கு வந்து விட்டால் அது காவல்துறை தான் பொறுப்பு.
அரசும் பொறுப்பு இருக்கணுன்றவங்களா இதை?
நிச்சயங்க நான் என்ன சொல்றேன், நீ இத்தனை பேர் வருவேன்னு ஒரு 15,000 பேர் 10,000 பேர் வருவேன்னு நீங்க எழுதி இருக்கிறீங்க. 15,000 பேருக்கு மேல கூட்டம் உள்ள வருது. அப்ப காவல்துறையுடைய பணி என்ன? காவல்துறையுடைய வேலை என்ன? 10,000 தாண்டுகின்ற பொழுது நீ அதை கட்டுப்படுத்தி உடனடியாக பாதுகாப்பு கொடுத்து உடனடியாக அந்த கட்சியினுடைய தலைமைக்கு தகவல் சொல்லி இதுக்கு மேல வந்தால் கண்டிப்பாக இளவு விழுகும், நீ மரியாதையா அந்த ரெண்டு இடத்துல பேசுனீங்கன்னா இந்த கூட்டம் இந்த சைடு பிரிஞ்சிடும்.
அங்கே ஃபோன் பண்ணி புஷி ஆனந்த்கிட்ட சொன்னாங்களாம், சார் நீங்கள் பிளேஸ் வந்து கொஞ்சம் முன்னாடியே பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க தான் அதை மீறி வந்து முன்னாடி வந்திருக்காங்க.
அப்போ ஏங்க இது அப்படி இருந்தால் நிச்சயமாக தமிழ்நாடு மதுகுடிப்போர் விழிப்புணர்வு சங்கம் இங்கே வந்து எனக்கு தாவேக்காவோ எந்த கட்சி எங்களுக்கு இல்லை, இனம் தமிழ்நாட்டில் பிறந்த 42 உயிர்களை பறிகொடுத்திருக்கிறோம். அதில் அந்த வேதனையில தான் பேசிட்டு இருக்கிறேன். தினந்தோறும் குடியால தினம் செத்துக்கிட்டு இருக்கான். கரூர் இது கள்ளக்குறிச்சியில கருணாபுரத்தில் கள்ளச்சாராயத்தில் சாகுறான், குடியில தினம் சாகுறான். 2007 வருஷத்துக்கு ஒரு இளவு, 23 மரக்காணத்தில் இளவு, 24 கள்ளக்குறிச்சியிலே கருணாபுரத்தில் இளவு, 25 கரூரிலே இளவு. வருடத்துக்கு ஒரு இளவு நடந்து கொண்டிருக்கின்றது சொன்னால் அது காவல்துறை கண்ணியமிகு காவல்துறை கண்காணிப்பதிலே தவறு. இந்த கர்மம் முடிச்ச கட்சிகளில்
கவனக்குறைவு, அவங்களுடைய கவனக்குறைவு இருக்குன்றீங்க.
கவனம் ஏங்க கவனக்குறைன்னா சாதாரண இல்லைங்க. ஆட்சி நடத்துகின்றவர்கள் 50 ஆண்டுகாலம் ஆட்சியில இருந்தவர்கள். காவல்துறையை வந்து கண்டிப்போடு நாங்கள் நடந்திருக்க வேண்டும். காவல்துறை அந்த கட்டுக்கடங்காத கூட்டத்திற்கு ஏங்க 7 மணிக்கு பேச
இல்லை ஓரளவு தான் ஐயா. ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, நீங்கள் பல பொதுக்கூட்டங்கள் நீங்கள் வச்சுருங்க, நான் பார்த்துருக்கேன். நீங்கள் போராட்டங்கள் ஆர்ப்பாட்டங்கள் எல்லாமே வச்சுருக்கீங்க. நீங்கள் காலையில் 10 மணிக்கு வந்து போராட்டம் ஆர்ப்பாட்டம் வச்சிங்கன்னா எத்தனை மணிக்கு ஆட்கள் வருவாங்க?
10 மணிக்கு வச்சா 10:30, அதிகபட்சம் 11 மணி. அதாவது அதாவது
அப்போ தான் ஆட்கள் வருவாங்க. நீங்கள் வந்து ஒரு 11 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணிடலாம், 12 மணி அப்படி தான். முன்னாடி நாள் நைட்டு வந்து தூங்க சொன்னாங்களா யாருன்னா?
ஏங்க அதுதான் சொல்றேன், ஆர்வக்கோளாறுல வந்தது. இவர்களும் சிந்திக்க வேண்டாம். ஏண்டா நான் 3 நேரம் சாப்பிட்ற ஆளு, உன் உடம்பு கண்டிஷன் என்ன? இங்க எங்க கூடுகின்ற பெண்களா இருக்கட்டும், ஒரு இடத்துக்கு செம்பரியாடு கூட்டம் மாதிரி உள்ள சிக்கிக்கிட்டு இருக்கிறதுனால ஏற்கனவே முன்னெச்சரிக்கையாக கரூர் நீங்க திருச்சி கூட்டத்தை பாக்கீங்க, நாகப்பட்டினம் கூட்டத்தை பாக்கி, அதையும் தாண்டி இந்த மக்களுக்கும் கொஞ்சமாவது யோசிக்கணும்.
ஒரு பையன் பேட்டி கொடுக்குறான், நான் முன்னாடி நாளே வந்து படுத்துக்கிட்டேன்னு.
இந்த கொளுத்து வேலியில உள்ள சிக்கினா நம்ம எப்படி வரணும்? ஒரு அடிப்படை சிந்தனை கூட இல்லாமல் இந்த பகுத்தறிவு பூமியிலே தந்தை பெரியார் அவர்கள் பல ஆண்டு காலமாக பகுத்தறிவை ஊட்டினாலும் நாங்கள் அதை பற்றி கவலைப்பட மாட்டோம், நாங்கள் உள்ள சிக்கிக்கிட்டு சீரழிவோம் சொன்னால்
ஐயா அந்த இடத்துல உங்கள் கடையிலையும் கொஞ்சம் வியாபாரம் ஆச்சு.
எங்க என்ன இருந்தாலும் இதுல முழு பொறுப்பு மக்கள். அந்த உள்ள பல நிகழ்வுகளை பார்க்கிறீர்கள், எச்சரிக்கை கொடுக்கின்றார்கள் பொதுமக்கள் முதல் அதை உன்னிப்பாக கவனிக்க.
விஜய் அவர்கள் அந்த சொன்ன டைம் வந்து பேசிட்டு போயிருந்தாருன்னா அந்த முடிஞ்சிட்டு இருக்கோம்.
இது
இல்லை இவர் 7 மணிக்கு வந்தனால தான் அந்த 4 மணிக்கெல்லாம் வேலையை விட்டு வருவாங்களா, அந்த க்ரௌட்லாம் சேர்ந்து சேர்ந்தோம்.
அந்த அதான் எந்த கூட்டம் வந்தாலுங்க காவல்துறை வந்து ஒரு ஒரு தெருவில் ரோடு போடுறாங்கன்னா மறிச்சிடுறாங்க. ஏதோ ஒரு அதான் சொல்றேன்ல, செம்பரம்பாக்கம் ஏரியா வந்து திறந்து விட்ட மாதிரி இங்கே கரூரில் இந்த கூட்டம் வருதுன்னா கட்டுப்படுத்த வேண்டியது முழு பொறுப்பு காவல்துறை. அதுல வந்து என்ன காரணம் சொன்னா ஏற்றுக்கிட முடியாங்க. ஏங்க அந்த இடத்துக்கு 10,000க்கு 15,000. எடப்பாடியார் வந்து தொகுதி வாரியாக பிரச்சாரம், விஜய் வந்து மாவட்ட வாரியாக பிரச்சாரம். 6 தொகுதிகளையும் அந்த வேலுச்சாமிபுரத்துக்குள்ள மொத்த கூட்டத்தையும் கொண்டு வந்து அதுல மாச கூட்டத்தை காமிக்கணும்னு அவர் நினைக்கிறார். சட்டமன்ற தொகுதி வாரியாக என்னுடைய செல்வாக்கை காட்டணும்னு அவர் நினைக்கிறார். இப்படி ஆளாளுக்கு கட்சிக்காரங்க கூப்பிட்டதுல இதுல கவனமா இருக்க வேண்டியவன் பொதுமக்கள் தான். அது இளைஞர்களாக இருக்கட்டும், குடும்பத்தில் இருக்கிறவன். நான்
ஐயா, அந்த பொதுமக்களாக இருந்தாலுமே அங்கே சொல்லக்கூடிய விஷயங்கள் என்ன அப்படின்னா, இப்போ எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு மேடையில் வந்து பேசும்போதும் சரி, அவர் வண்டி மேலே ஏறி பேசும்போதும் சரி, அந்த மாவட்ட செயலர்கள் இல்லை மாவட்ட பொறுப்பாளர்கள் இல்லை அந்த சட்டமன்ற பொறுப்பாளர்கள், சட்டமன்ற இவங்க வந்து மேலே நின்று பேசுகிறாங்க. அப்போ வந்து அந்த பொறுப்பாளரை எல்லாருக்குமே தெரியுது அந்த மக்களுக்கு. அங்கே சத்தம் போடும் போதும் சரி, கொடியை ஆட்டும் போதும் சரி, டேய் கீழே இறங்கு அப்படின்னு இறங்குறாங்க. இங்கே அது மாதிரி வந்து பொறுப்பாக யாரையுமே வந்து அவர் முன்னிறுத்தலையே.
இல்லை இல்லை, அதாவது அரசு அந்த பக்குவம் வந்து இளைஞர்கள் மத்தியில் வந்து அரசியல்னா அவங்க வந்து விஜயை வந்து திரைப்படத்திலே பார்த்த விஜயை இன்னைக்கு நேரடியாக பார்க்குறங்கிற ஒரே பார்வை தானே ஒழிய, இந்த குதிரைக்கு கிட்ட மாதிரி ஒரே பார்வை. விஜயை திரையில பார்த்தோம், இன்னைக்கு நேராக பார்க்கங்கிற விஷயம் தானே ஒழிய, அதையும் தாண்டி அரசியல் பல விஷயங்கள் இருக்கின்றது. இவரு ஒட்டு மொத்தமா தூக்கி அடிக்காரு. நாமக்கல்ல திமுகவை தாக்குறாரு, அதிமுகவை தாக்குறாரு, பிஜேபியை தாக்குறாரு. ஒட்டு
அப்புறம் யார் சப்போர்ட்டுக்கு வருவாங்க அவருக்கு?
இல்ல அந்த மாதிரி ஒரே இடத்துல
இவ்வளோ பிரச்சனைகள் இருந்தோம். நேற்று எடப்பாடி பழனிசாமி அவரை பற்றி என்ன பேசினாருன்னு தெரியுங்களா?
இன்னைக்கு வரைக்கும் அந்த விஷயத்துல எடப்பாடியாரை வந்து ஒரு பச்சைத்தமிழன் பழனிசாமி அவர்களை பாராட்டணும். இந்த சம்பவத்துக்கு வந்து அவர் தெளிவா சொல்றாரு, காவல்துறை பொறுப்பேற்றுக்க வேண்டும். அதே நேரத்தில் இந்த அசம்பாவிதம் நடந்தது ரொம்ப வேதனைப்படுற உண்மை, உலகப்பூர்வமாக உண்மையாக
இல்லை, நம்ம பழி வந்து விஜய் மேலேயும் சொல்லிட முடியாது. அவங்க வந்து புதுசாக கட்சி ஆரம்பிச்சுக்கிறதுனால அந்த அந்த தெரியல.
ரொம்ப அருமையான ஒரு தந்தை ஸ்தானத்தில் இருந்து இந்த கரூரில் நடந்த சம்பவத்தை வந்து அவர் பார்க்கிறார். அந்த இதில் நான் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறேன். அவருடைய பேட்டி என்ன, அவருடைய விஷயங்களை பார்க்கின்ற பொழுது ரொம்ப வேதனையோட ஒரு தந்தை ஸ்தானத்தில் இருந்து முன்னாள் முதல்வர் எடப்பாடி பழனிசாமி பேசுறாரு. அதே நேரத்தில் சீமான் அவர்களும் அதாவது ஏன் விஜய் வந்து வரலைங்கும் போது அவர் மனநிலை, ஒவ்வொரு மனநிலை அவர் எப்படி இருக்குங்கிற சொல்ல முடியாது. ஆக பொறுப்புணர்வோடு பேசுகிறார்கள், அது மாற்று கருத்து கிடையாது.
இப்போ எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்குன்னு ஒரு கட்டமைப்பு இருக்குது.
கண்டிப்பாக
அவங்க அதே இடத்துல தான் அவங்க கூட்டமும் இருந்தது. அதை பற்றி அவர் சொல்லும் போது நான் கேள்விப்படும் என்னன்னா, அந்த இடத்துல எம்ஆர் விஜயபாஸ்கர் பொறுப்பாளர், வண்டி வரும்போது அங்கங்கே எங்கெங்கே நிறுத்தணுமோ அது மாதிரி நிறுத்திட்டு கரெக்டாக கூப்பிட்டு வந்து மறுபடியும் அவங்கள கூப்பிட்டு போயிடுங்க அப்படின்னு வந்து இது மாதிரி வந்து இவங்க ஆர்கனைஸ் பண்ணலை.
இல்லை அந்த கட்டமைப்பு வந்து அந்த ஏங்க கட்டமைப்பு வந்து மித்த கட்சி கூட்டம், அது மித்த கட்சி கூட்டங்களுக்கு வந்து வந்து பார்த்தீங்கன்னா 300 ரூபா கொடுக்குறாங்க, கோட்டர் பிரியாணி எடுக்காங்கன்னா அவங்க கரெக்டாக 3 மணி நேரம். எத்தனை மணிக்கு வருவார்? அவர் 10 மணிக்கு வருவார்னா அவர் 10 மணிக்கு வரணும். அதாவது மித்த கட்சி கூட்டங்கள் இல்லைன்னா எப்படின்னா டைம் ஃபிக்ஸ் பண்ணால் அந்த டயத்துக்கு வரலைன்னா பல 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 கூட்டங்களில் அந்த கட்சி கூட்டங்களில் பார்த்தீங்கன்னா கெஞ்சுவாங்க, ஐயா போயிடாத, இப்போ வந்துடுவார், இப்போ வந்துடுவார், எங்கே போயிடாதன்னு.
இதுலேயும் காசு கொடுத்து கூட்டிருக்காங்க ஐயா.
அந்த அந்த காட்சிகளையும் நம்ம பார்க்குறோம். ஆனால் விஜய்க்கு வந்த கூட்டம் எப்போ வந்தாலும் அது வரைக்கும் காத்து கிடப்பங்கிறது முதல் நாள் நைட்ல இருந்து காத்து கிடக்கிற கூட்டம். இப்படி இருந்தாலும் சிந்திக்கணும். அதாவது ஒரு அரசு அவனுக்கு என்னங்க இருக்கு, அவனுக்கு என்ன ரெண்டு கை, மக்கள் கண்டிப்பா சிந்திக்கணும்.
மக்கள் சிந்திக்கணும்.
ரெண்டு கை இருக்கு, கால் இருக்கு, அவன் என்ன பேச போறான்? மக்கள் இன்னைக்கு ஆட்சியாளர்கள் இன்னைக்கு திமுகக்கு 67ல 63ல இந்திய எதிர்ப்பு போராட்டத்தை போது மிகப்பெரிய ஜாம்பவானாக இருந்த காங்கிரசுக்கு எதிராக தன்னெழுச்சியாக இந்திய எதிர்ப்பு போராட்டத்தில் இந்த எழுச்சி இருந்தது. அதற்கு பின்னாலே இந்த திமுகவுக்கு எதிர்ப்பாக எம்ஜிஆர் களத்தில் வந்த பொழுது அவருக்கு தன்னெழுச்சியான கூட்டம். அதுக்கு பின்னாடி ரஜினி வர போறாருன்னு அதுக்கப்புறம் ஒரு கூட்டம், சிவாஜி கணேசனுக்கு ஒரு கூட்டம். ஆனா இது இந்த மாதிரி கூட்டங்கள் வந்தாலும் இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய அளவில் தொழில்நுட்ப வாட்ஸ்அப்பு, ஃபேஸ்புக்கு இத்தனை தொழில்நுட்பங்கள் இருந்தாலும் நீ கொஞ்சம் கூட யோசிக்காம இவ்வளவு கூட்டத்தில் போனால் நம்ம மூச்சு திணறல் ஏற்படும். அதுவும் எச்சரிக்கிறாங்க. நம்ம சரி நீ போற, அவர் வர்றது உனக்கு தெளிவாக தெரிஞ்சு. ரெண்டு கூட்டம், திருச்சி கூட்டமும் நாகப்பட்டினம் கூட்டத்திலையும் அவர் லேட்டாக வருவார், வர்றதுக்கு லேட்டான்னு தெரியுதுல. வேற எதுக்கு அங்கே காத்து கிடக்கணும்? நீ எதுக்கு காத்து கிடக்க? உனக்கு காலையில சாப்பிடாம வர, உங்க அப்பா ஆத்தால விட்டு போட்டு அங்க வந்து நிக்க, உங்க அப்பா ஆத்தால உன்னை தேடுவா. சரி அப்ப என்ன செய்யணும்? சரி 12 மணி ஆச்சு, தலைவர் வந்து நாமக்கல்ல இருந்து இங்க வர்றதுக்கு எப்படி பார்த்தா லேட் ஆகும், பேசாம கிளம்பிடுவோன்னு ஒழுக்கமா வீட்டுக்கு போயிருந்தேன்னா பெத்த அப்பா ஆத்தாளுக்கு பிள்ளைய போய் சேர்ந்திருப்பேன். இல்ல பிள்ளைய தூக்கிட்டு வந்திருக்க, கை குழந்தைய தூக்கிட்டு வந்திருக்க அப்படின்னா ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் பார்த்தா சரி இதுக்கு மேல தாங்காது, கை குழந்தையோட நிலைமை என்ன, நம்ம நிலைமை என்ன, ஒழுக்கமா போயிருந்தேன்னா புருஷனுக்கு பொண்டாட்டியா போய் சேர்ந்திருப்பேன். இல்ல நீ பொண்டாட்டி பிள்ளைகளை விட்டுட்டு வந்திருக்க, அங்க இவ்வளவு லேட் ஆகுதுன்னு உனக்கு பாடம். திருச்சியில கூட்டம், நாகப்பட்டினத்துல கூட்டம், மூணாவது ரவுண்டு நாமக்கல்ல பேசிட்டு வர்றாருன்னா அங்கதான் உங்களுக்கு செல்லுல பார்த்தாவே தெரியுமே அவர் எங்க வராரு, எத்தனை மணிக்கு வராரு எல்லாமே தெரியுமே. அதெல்லாம் தெரிஞ்சுட்டு நான் வந்து இந்த பகுத்தறிவு பூமியில சிந்திக்காம நீ போய் அங்க கிடந்து சாகணும்னு இருந்தா என்ன செய்ய முடியும்? அவ்வளவு இந்த இத்தனையும் தெரிந்து இத்தனை விளக்கமும் சொன்னதுக்கு அப்புறமும் நான் அங்கதான் இருப்பேன்னு சொன்னா பொண்டாட்டியை, பிள்ளைகளை, பெற்றோர்களை இழந்து இன்னைக்கு செத்து கிடந்தா ஒவ்வொரு தமிழ்நாட்டில் உள்ள அரசியல் தலைவர்கள் யாரும் கல்நெஞ்சக்காரர்கள் கிடையாது, வேதனையில துடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. எல்லா அரசியல் தலைவர்களும் இந்த ஒரு பக்குவப்பட்ட பூமி, காமராஜர் ஆட்சி செய்த பூமி, பேரறிஞர் அண்ணா ஆட்சி செய்த பூமியில இப்படி ஒரு நிலைமை, இப்படி ஒரு பகுத்தறிவு பூமியிலே ஒரு பண்பட்ட அரசியலை, ஒரு பண்பட்ட சிந்தனை இல்லாமல் இப்படி சாகுகின்றார்களே என்று என்னை போன்றவர்கள் வேதனையோட பேசிட்டு இருக்கிறோம். தயவு கூர்ந்து அடுத்து வருகின்ற அது எந்த கட்சி கூட்டமாக இருந்தாலும், நீ எந்த தலைவனாய் நீ ஏற்றுக்கொண்டாலும் தயவு கூர்ந்து உங்களுடைய குடும்பம், உங்களுடைய உடல் ஆரோக்கியம் அதை முத பாருங்க. செத்தா 10 லட்சம் இன்னைக்கு கொடுப்பாங்கன்னா அடுத்து போல 10 லட்சம் தர மாட்டாங்க. கரூரில் கள்ளக்குறிச்சியில செத்தா, கள்ளச்சாராயத்துல செத்தா 10 லட்சம், அதுக்கப்புறம் எவன் செத்தாலும் கொடுக்க மாட்டாங்க. அந்த நேரத்துக்கு 2026 தேர்தல் 6 மாசம் வரைக்கும் இந்த அரசியல்வாதிகள் அந்த நேரத்துக்கு அந்தந்த நேரத்திற்கு அவர்களுக்கு ஏதாவது ஆதாயம் ஓட்டு கிடைக்குமா என்றால் செய்வார்கள், இல்லை என்றால் நீங்கள் செத்து தெருவிலே கிடந்து சாக வேண்டிய நிலைமை வரும். ஆகையால் இது இந்த அரசியல் களம் என்பது உன் குடும்பம், உன் தன்பெண்டு தன்பிள்ளை என்கின்ற நிலைமையிலே நீங்கள் இருந்தால்தான் அதற்கு அப்புறம் தான் நீ அரசியலுக்கு வர வேண்டும், அரசியலை பற்றி சிந்திக்க வேண்டும். அதை விட்டு இப்படி கூட்டத்திலே சிக்கிக்கொண்டு சாவதை இனிமேலாவது சிந்தித்து நீங்கள் பொதுக்கூட்டங்களிலே கலந்து கொள்ளுங்கள் என்று உங்களை மன்றாடி கேட்டுக்கொள்கின்றேன்.